Brother பேய்க்கும் கிருஷ்ணருக்கும் சண்டை. குழந்தைங்கள ஒரு கை வந்து தூக்கிட்டு போகுது. என்ன கதை இது? வாங்க பாப்போம். இங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல மாசமா இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறக்க போகுதுன்னு அவங்களோட மூத்த பையன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஆனா அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க.
ஏன் அழுகுறாங்க?
அந்த நர்ஸு என்ன சொல்லானா,
ஏன்னா இந்த ஊர் அப்படி. ரெண்டாவது குழந்தை பிறந்ததும் மொத குழந்தைய ஒரு brother பேய் வந்து தூக்கிட்டு போயிரும்.
என்ன சொல்ற?
இப்படி அந்த ஊர்ல நடக்கிற அமானுஷ்யத்தை அவ இன்னொரு நர்ஸு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ரெண்டு குழந்தைங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க வீட்டுக்கு வெளியில. அண்ணனும் அது தம்பியும் சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கப்பவே அமானுஷ்யமான ஒரு உருவம் வந்தது. அது அண்ணனை மட்டும் தூக்கிட்டு மேலோகத்துக்கு பறந்து போயிடுச்சு. இத பார்த்த தம்பி தவிச்சு போயிட்டான். இன்னொரு நாள் இன்னொரு வீட்டுல ஒரு பச்சை குழந்தை அழகா இருக்கு. அந்த குழந்தைக்கு பால் எடுத்துட்டு அண்ணன் நடந்து வந்துகிட்டு இருக்கான். வர்ற வழியிலேயே ஒரு கை வந்து அவனை இழுத்துட்டு போயிடுச்சு.
புரியுதா? அங்க பாரு.
அவ என்ன காமிக்கிறானா, ஒரு பஸ்ஸுல குழந்தைகள் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மா அப்பா அவங்கள வழி அனுப்பி தூரமா நிக்கிறாங்க. அந்த பஸ்ஸு நகல ஆரம்பிச்சது. என்னன்னு நர்ஸு கேக்குறா. அதுக்கு இன்னொரு நர்ஸு என்ன சொல்றானா, இந்த ஊர்ல இருக்கிற மூத்த குழந்தைங்களை இந்த brother பேய் தூக்கிட்டு போயிடும்னு பயந்துதான் எல்லாரும் தங்களோட மூத்த குழந்தைகளை வேற ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பஸ்ஸு அந்த பஸ்ஸு தான் சொல்றா. இந்த பஸ் இப்போ மூவ் ஆகி போயிட்டே இருக்கு. போறப்போ வழிய மறிச்சு ஒரு உருவம் நிக்குது. அதுதான் எல்லா மூத்த குழந்தைகளையும் தூக்கிட்டு போற brother பேய். டிரைவர் இறங்கி வந்து நிக்க brother பேய் அவரை தாக்குது. ஆனா அவருக்கு ஒண்ணுமே ஆகல. அத பார்த்து brother பேய் பயந்துச்சு. ஏன்னா வந்திருந்தது கிருஷ்ணர்.
ஏன் இப்படி பண்ற?
நான் என் அப்பா அம்மா தங்கச்சியோட ஹாப்பியாக இருந்தோம். என் தங்கச்சிக்கு லீவுன்னு ஊருக்கு போக பிளான் பண்ணாங்க. எனக்கு chess காம்படிஷன் இருந்துச்சு. ஸோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என் தங்கச்சி என்னை விட்டு அப்போ தான் பிரிஞ்சு போனான். அன்னைக்கு நைட்டு எங்கள் ஏரியாவில் வெளில வந்து வீடு முங்கி நான் செத்து போயிட்டேன்.
கடைசி வர என் தங்கச்சியை நான் பார்க்கவே இல்லை. வீடு இடிஞ்சதுனால அவங்க இந்த ஊருக்கே வரல. அதான் எனக்கு யாரும் தம்பி தங்கச்சி கூட இருக்கிறது பிடிக்கல.
கவலைப்படாத, உன் குடும்பத்தோட உன்னை நான் சேர்த்து வைக்கிறேன். இனி இப்படி பண்ணக்கூடாது.
brother பேயும் சந்தோஷப்படுது. இப்போ கிருஷ்ணரும் brother பேயும் ஆகாசத்துல பறந்து போறாங்க. இப்போ brother பேய வேற நாட்டுல இருக்கிற அவங்க அம்மா அப்பா தங்கச்சி கூட கிருஷ்ணர் சேர்த்து வைக்க மொத்த குடும்பமும் இப்போ சந்தோஷமா brother பேய் கூட இருக்கிறாங்க. அன்னையில இருந்து அந்த ஊர்ல brother பேய் வரதே இல்லை.